அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய் 2013, 2013 LT top model வண்டி. AC, power steering, power window, alloy வீல்ஸோட வந்துடும். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும். இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. ஒரு எட்டு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். லோ ப்ரைஸ்லேயே கொடுத்துடலாம் சார். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், ரெண்டே ஓனர் தான். டீசல் மைலேஜ்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும் சார். 18 கிடைக்கும் சார் தாராளமாக. டாப்பில் கேரி இருக்குது, லக்கேஜில் எடுத்துகிட்டு போகலாம் அழகாக. சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா 1,36,000 ஓடிக்குது. இங்கே பாருங்கள், ரூப் ஏசி எல்லாமே வந்துடும். இது எதுவுமே ஆல்ட்ரு கிடையாது. சீட்டெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இனோவா டைப்பில் ஆல்ட்ரு பண்ணி வச்சுங்கிறாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.32 தான் ஓடி இருக்கும். ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்க. அழகாக எட்டு பேர் ஜம்முன்னு போகலாம், ஏசி ஒர்க்கிங்கோட. நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 3 ரூபாய்க்கு மேலே தான் சார் செவர்லெட் என்ஜாய்லாம். ஆனால் வண்டி வந்து உங்களுக்கு டிங்கரிங், பெயிண்டிங்ன்ற எந்த ஒரு வேலையும் கிடையாது. சூப்பராக இருக்குது. இன்ஜினும் 100% சூப்பராக இருக்குது சார். இன்ஜின்லலாம் குறை கிடையாது. இன்ஜின் நல்லா இருக்குது. பாடி லைன் தெளிவாகுது. கஸ்டமர் ப்ரைஸு 2.75 கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, வெறும் 2,50,000 ரூபாய். அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.